வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பல குடும்பங்கள்ல இருக்கிற பெரிய கவலை, இந்த திருமணம் தள்ளிக்கிட்டே போகுதே, அதுக்கு என்ன பண்றதுன்னு தான். முன்னாடியெல்லாம் சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இப்ப 30-35 வயசாகியும் பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கலன்னு பல பேர் புலம்புறத பாக்குறோம். இதுக்கு காரணங்கள் பல இருக்கலாம். ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம்னு சொல்லலாம். இல்ல எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனாலும் இருக்கலாம். என்ன காரணமா இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் இதுக்கு ஒரு அற்புதமான வழிய சொல்லி வச்சிருக்காங்க. அத பத்தி தான் இன்னைக்கு சொல்ல போறேன். கும்பகோணத்துல திருமணஞ்சேரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. பேரே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்கதான் சிவபெருமான் கல்யாண சுந்தரர அம்பால கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த ஊருக்கு போய் சுவாமிய வழிபட்டாலே திருமணம் கைகூடும்னு நம்பிக்கை. அங்க போக முடியாதவங்க வீட்ல இருந்தே ஞான சம்பந்தர் பாடின இந்த திருமணஞ்சேரி பதிகத்தை படிக்கலாம். இத படிச்சா தடைப்பட்ட திருமணம் கூட சீக்கிரமா நடக்கும். அடுத்தது அருணகிரிநாதர் பாடின திருப்புகழ். இதுல திருமணத்துக்காகவே ரெண்டு முக்கியமான பாடல்கள் இருக்கு. ஒன்னு விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த, இன்னொன்னு நீலம் கொள் மேகத்தின் மயில் மீதே. இந்த பாடல்களை மனமுருகி முருகனை நினைச்சு பாடினா கண்டிப்பா நல்ல வரன் அமையும். இத நான் பல பேருக்கு சொல்லி அவங்களுக்கு கல்யாணம் நடந்து நான் கண்ணார பாத்திருக்கேன். இது யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ அவங்க படிக்கிறது ரொம்ப விசேஷம். பசிச்சவன் சாப்பிட்டாதானே பசி தீரும். ஆனா அவங்களால முடியலனா பெத்தவங்க அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு படிக்கலாம், தப்பில்லை. வீட்ல நெய் விளக்கு ஏத்தி வச்சு மனசார வேண்டிக்கிட்டு இந்த பாடல்களை படிங்க. தினமும் காலையிலயோ இல்ல சாயங்காலமோ ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குனா போதும். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கும் போதே இதையும் சேர்த்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்போதான் வர்ற வர நல்ல வரனா அமையும். எங்கேயோ போய் பரிகாரம் தேடுறதை விட நம்ம கையிலேயே வெண்ணெய வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைய வேண்டாம். இந்த பதிகங்களை நம்பிக்கையோட படிங்க, சீக்கிரமே கெட்டு மேளம் கொட்டும். இந்த பதிகங்களை படிங்க, நல்லதே நடக்கும். நன்றி.